இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆண்டு முடிவடைய உள்ள நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தாறு ஜனவரி ஒன்று முதல் பல முக்கிய விதிமுறை மாற்றங்கள் அமலுக்கு வர உள்ளன. இந்த மாற்றங்கள் வங்கி சேவைகள், சம்பளம், விவசாயம் மற்றும் பொதுமக்களின் வாழ்க்கையை நேரடியாக பாதிக்க உள்ளன. வருகிற இரண்டாயிரத்து இருபத்தாறு ஜனவரி ஒன்று முதல் வங்கிகளில் பல புதிய விதிகள் அமல்படுத்தப்படுகின்றன. சிபில் ஸ்கோர், சிஐபிஐஎல் ஸ்கோர் அப்டேட் இனி பதினைந்து நாட்களுக்கு ஒருமுறை அல்லாமல் ஒவ்வொரு வாரமும் புதுப்பிக்கப்படும். இதன் மூலம் கடன் வரலாறு வேகமாக மாற்றமடையும். எஸ்பிஐ, பஞ்சாப் நேஷனல் வங்கி, எச்டிஎப்சி உள்ளிட்ட பல வங்கிகள் கடன் வட்டி விகிதங்களை குறைத்துள்ளன. புதிய ஆண்டு முதல் வட்டி விகிதங்களும் மாறவுள்ளது. யுபிஐ மற்றும் டிஜிட்டல் பரிவர்த்தனைகளில் கட்டுப்பாடுகள் அதிகரிக்கப்படுகின்றன. பான் மற்றும் ஆதார் இணைப்பு இரண்டாயிரத்து இருபத்தாறு ஜனவரி ஒன்று முதல் கட்டாயமாக்கப்படுகிறது. இணைப்பு செய்யாதவர்களுக்கு வங்கி மற்றும் அரசு சேவைகள் மறுக்கப்பட வாய்ப்பு உள்ளது. மொபைல் சிம் சரிபார்ப்பு விதிகளும் மேலும் கடுமையாக்கப்படுகின்றன. வாட்ஸ்அப், டெலிகிராம் போன்ற செய்தி அனுப்பும் செயலிகளில் மோசடிகளை தடுக்க இந்த விதிகள் கொண்டுவரப்படுகின்றன. பதினாறு வயதுக்கு கீழ் உள்ளவர்களுக்கான சமூக வலைதள பயன்பாட்டில் புதிய கட்டுப்பாடுகள் கொண்டுவர மத்திய அரசு ஆலோசனை நடத்தி வருகிறது. மாசுபாட்டை கட்டுப்படுத்தும் வகையில் சில நகரங்களில் டீசல் மற்றும் பெட்ரோல் வாகனங்களுக்கு புதிய கட்டுப்பாடுகள் அமல்படுத்தப்படலாம். உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் விவசாயிகளுக்கு தனிப்பட்ட அடையாள எண் வழங்கப்படுகிறது. இந்த எண் இல்லாமல் பி எம் கிசான் திட்டத்தொகை பெற முடியாது. ஜனவரி ஒன்று முதல் சமையல் எரிவாயு மற்றும் வணிக எரிவாயு விலைகள் மாற்றம் பெறும். இந்த மாற்றங்கள் பொதுமக்களின் மாத செலவுகளை நேரடியாக பாதிக்கலாம்.